ජනාධිපතිතුමා ඇවිල්ලා මොකද කිව්වේ ඔයාලට?
ජනාධිපතිතුමාට මං කතා කරා. ඉතින් අර ජනතාවත් කතා කරා. ඒ නමුත් මම මම මං මං අසරණ වෙච්ච කෙනත් මං කිව්වා අපිට අපි බලාපොරොත්තුවක් තියෙනවා මේ ජනාධිපතිතුමාගෙන් යම් කිසි දෙයක් අපිට සිද්ධ වෙයි කියලා. ඒ කියන්නේ මේ වතුකර ජනතාවටත් එහෙමයි, සාමාන්‍ය ජනතාවටත් එහෙමයි, මං වගේ අහබාධිකයටත් එහෙමයි. දුප්පත් ජනතාවට හොඳ දෙයක් වෙයි කියලා මං බලාපොරොත්තු වෙන විශ්වාසයෙන් තමයි මේක මෙතනට ආවේ මං. ගොඩාක් අගය කරනවා, මං ගොඩාක් විශ්වාස කරනවා. මේ කාටත් ජාතිවාදී නැතුව ඔක්කොම හැමදේම හරියට වෙයි කියලා අපි බලාපොරොත්තු වෙ ඉන්නවා. මෙච්චර කාලයක් මම ඇවිල්ලා කතා කරේ නෑ. අද මට කතා කරන්න ඕනේ කියලා හිතුණා. එතුමාගේ මූණ බලන්නත් ඕන කියලා හිතුණා. මට ලැබුණා ඒ දේ ඇති.
ඊට පස්සේ පඩි කොච්චර කාලෙට මේ පාර තමයි කිසිම අරගලයක් නැතුව පාරට බයින් නැතුව පඩි හම්බුනේ. ඒ කියපු විදිහට දහ වෙනිදා අපිට පඩි හම්බුණා. ඒක බොහොම ස්තුතියි. මේ රටේ ඉන්න ජනාධිපති එමතුමාට බොහොම ස්තුතියි. මේ අපේ බලයක ජනතාවෙන් ඔක්කොටම එකට එක විදිහට අපි ගියා සලකන මිනිස්සු අපේ මේ රටේ ඉන්න ජනාධිපති මහත්මයා. බොහොම ස්තුතියි.
ඥාත ඔබතුමාට ස්තුතියි. මං කතා කරා මෙච්චර කාලෙට පස්සේ මේ වත්තවල කවුරුත් ආවිලා නැහැ. දැන් තමයි ඇවිල්ලා ඔබතුමා අපේ මිනිස්සු ඔක්කොම එකතු වෙලා හොඳට බලලා දැකලා මේ දවසේ හරි දවසක් අපිට සන්තෝෂයි. දැන් ඉතින් මේ දවසේ ඉඳලා අවුරුදු කොච්චර ගාණක් අපිට හොඳින් ඉන්න ඕනේ. ඔබතුමාත් හොඳට ඉන්න ඕනේ. අපි බලාපොරොත්තු වෙමින් ඉන්නවා මේ කාලේ හරි හොඳයි කියලා ඔයාට ස්තුති කරනවා.
ආහා.
බොහොම ස්තුතියි.
இதோட நான் இது பண்றேன்.
අයියා මේ ඊයේ ඔයාලට පඩි වැඩි කරානේ.
ආ ඔව්.
ජනාධිපතිතුමා ඇවිල්ලා මොනවද කිව්වද?
ආයිබෝවන් ජනාධිපති අමුතුමා මේ රදල්ල කාර්ල් බෙක් වතකට ඇවිල්ලා අපි මේ වත වැඩ කරපු කට්ටියට ඔක්කොටම දැන් ඇවිල්ලා සැල කරලා කතා කරලා දැන් ගියේ. ඒ වුණාට අපිට හරි සන්තෝෂයි. ආ එක්දාස් හතසිය පනක් පඩි හම්බුණා නම් දවසකට වැඩ කරපොත් එහෙම අපි කට්ටිය ඔක්කොම වතවල වැඩ කරපු කට්ටිය ඔක්කොම අපි සන්තෝෂෙන් ඉන්නේ. අදාවද தமிழ்ல நான் என்ன சொல்றேன்னு கேட்டேன், எங்களோட ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா சம்பளம் ஜனாதிபதி பார்லிமெண்ட்ல எப்படி சொன்னாரோ அந்த சம்பளம் எங்களுக்கு நேற்று நாங்கள் கைக்கு வாங்கிட்டோம். அதனால மலையக மக்கள் நாங்கள் அனைவரும் அவருக்கு நன்றியை சொல்லி வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். என்னன்னு கேட்டால், எந்த ஒரு ஜனாதிபதியும் இப்படி வந்து ரோட்டோட வந்துட்டு ரோட்டோட போக தான் பார்த்துருக்கோம். இந்த ஜனாதிபதி வந்து நெத்தி காணில் துப்புரவு பண்ணாம புல்லுகளில் காடுகளில் ஏறி வந்து மக்களை பார்த்து சந்தோஷம் பண்ணி அவங்கவுங்களையும் தனித்தனியாக கை கொடுத்து வாழ்த்து தெரிவிச்சுட்டு போறாரு. சம்பளத்தை கூட்டி கொடுத்ததும் இல்லாம எங்களுக்கு வந்து நேரடியாக வந்து மக்களை பார்த்து சந்திச்சுட்டு போறாரு. இப்படியாப்பட்ட ஜனாதிபதி எங்களுக்கு நெடுகாலம் எங்களுக்கு வேணும். இன்னும் சில சில விஷயங்கள் இன்னும் நிறைய இருக்கு. என்ன விஷயம்னு கேட்டா, சில சில கம்பெனிகள் கிலோ கணக்கு கொஞ்சம் வச்சுக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு வராங்க. அது என்னன்னு கேட்டால், ஒரு இடத்துல இருபது கிலோ, ஒரு இடத்துல இருபத்தஞ்சு கிலோ, ஒரு இடத்துல பதினெட்டு கிலோ, ஒரு இடத்துல இருபத்தி ஆறு கிலோ, அந்த மாதிரி விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. அதை கொஞ்சம் ஜனாதிபதி கண்காணிப்பு குழுக்கள் வந்து பார்க்கணும், எஸ்டேட் மூலியமாக ஒலிட்ஸ் மூலியமாக வந்து பார்க்கணும். அதெல்லாம் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டால் கிலோ கணக்கு கொஞ்சம் கூடுதலாக வெட்டுப்படுது. அதை கொஞ்சம் சரி பண்ணி கொடுத்து ஆளுகளை பக்கம் வந்து இந்த ஒலிட்டர்ஸை போட்டு கொஞ்சம் செக் பண்ணி கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதுதான் எங்களுடைய குறைகள். ஆனால் எஸ்டேட்டில் எந்த விதமான ஒரு குறைகள் இல்லை. எங்களுக்கு சம்பளம் சரியான முறையில் எங்களுக்கு கைக்கு கிடைச்சிருச்சு. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா ஜனாதிபதி சொன்ன சம்பளம் நாங்கள் வாங்கிட்டோம். நன்றி, வணக்கம்.
ஜனாதிபதி அவர்களுக்கு நம்ம நன்றியை சொல்கிறோம். எங்களுக்கு நாங்கள் போராடின அளவுக்கு இந்த முறை நாங்கள் போராடாமையே நாங்கள் பெற்றுக்கொண்டோம் நாங்கள் கொடுத்த தொகுதியை. ஆனால் வந்து எங்களுக்கு ஒரு சந்தோஷமான வார்த்தையும் எங்களுக்கு பெற்றுட்டோம். மீண்டும் நாங்கள் எட்டடி காம்பராவில் தான் நாங்கள் வாழ்கிறோம். அந்த எட்டடி காம்பராவை எங்களுக்கு தனிப்பட்ட முறையில் எங்களுக்கு எட்டடி காம்பரா இல்லாமல் தனிப்பட்ட முறையில் தாங்க. ஒவ்வொரு குடும்பத்துகள்லையும் அஞ்சு பேர் ஆறு பேர் கல்யாணத்தை முடிச்சுக்கிட்டு அதே வீட்டுகளில் வாழ்கிறாங்க. அதனால எங்களுக்கு ச மனசுக்கு கவலை. எங்களுக்கு தனித்தனியாக வீடுகள் கட்டி எங்களுக்கு அமைச்சு வச்சா நன்றி. ஜனாதிபதி அவர்கள் வந்து இவ்வளோ தூரத்துக்கு பில்லுக்கானு பார்க்காம போத்தலோடுன்னு பார்க்காம அவ்வளோத்துலையும் குச்சிகளில் கீறுபட்டு ஏறி வந்து எங்களை வாழ்த்து கொடுத்தது மிகவும் சந்தோஷம். நீங்கள் நூறு வருஷத்துக்கும் நன்றியாக இருக்கணும், நல்லதாக. எங்களுக்கு இன்னமும் எங்களுக்கு ஒரு ஆதரவு அளிக்கக்கூடிய சக்தியை எங்களுக்கும் கொடுக்கணும். நாங்கள் உங்களுக்கு நாங்கள் தருவோம். எங்களுக்கு மிச்ச நன்றி, வந்ததே நன்றி, இவ்வளவு நன்றி. எங்களுக்கு தனிப்பட்ட முறையில் எங்களுக்கு காமராங்கள் கட்டி தாங்க. ஒவ்வொரு வீடுகளும் ஒவ்வொருத்த வீட்டுகள்லையும் கல்யாணம் முடிச்சுட்டு ஒரு டெம்பரரி சீட்ல எல்லாம் இருக்கிறாங்க. அதையும் எங்களுக்கு செஞ்சு கொடுங்க. மிச்ச நன்றி, வாழ்த்துக்கள்.